Hi guys, welcome to Diya's Lifestyle. இன்றைக்கி Sunday morning vlog தான் பார்க்குறீங்க. காலையிலே எங்கே போகிறான்னு பார்க்குறீங்க. கடைக்கு தான் கிளம்பிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்கு போயிட்டாங்க.
முக்காடு போட்டு கிளம்பியாச்சு கடைக்கு. வெயில் அம்மா ரொம்ப வெயிலுங்க, ரொம்பனா ரொம்ப வெயில். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். கடைக்கு போயிட்டு பார்ப்போம்.
ஹஸ்பண்ட் வந்து அவங்க கம்பெனி ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு the loading shifting எல்லாம் இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் வர்றதுக்குன்னு சொல்லிட்டு மார்னிங் கிளம்பிட்டாங்க. சரி, அவங்க எப்போ வருவாங்களோ என்னமோ. முட்டையெல்லாம் சரியாக போச்சு வீட்டில். சரி முட்டை வாங்கிட்டு துணி இவங்க கம்பெனிக்கு போனது எல்லா ட்ரெஸ்ஸஸுமே சண்டே தான் மேக்ஸிமம் துவைப்பேன். டே ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் துவைச்சிருவேன். பட் சண்டே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். So two to three shift போட்டுருவேன். அதுக்கு லிக்விடெல்லாம் இல்லை, அதனால் லிக்விடே வாங்கிட்டு வந்தேன்.
ஃபைனலாக கடைக்கெல்லாம் போயாச்சு. ரொம்ப வெயில்.
சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஒரு கணக்கே இல்லை போலங்க. இங்கே தான் இப்படியா இல்லை எல்லா இடத்துலையுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு இப்படியான்னு எனக்கு தெரியலை. கேரளாவிலுமே ரொம்ப வெயில் தான். எங்கள் அம்மாவும் சொன்னாங்க ரொம்ப வெயில் இந்த வாட்டியெல்லாம் அப்படின்னு. ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்து எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு முட்டை வாங்கிட்டு வந்தால் அதுதான் வெளியே எடுத்து வைப்பேன். ஏன்னா என்கிட்ட போய் பாப்பாட்டிருந்து அதை சேஃப்டி படுத்துறது எனக்கு பெரிய வேலை. எப்படி பார்த்தாலும் எடுத்து ஏதாவது ஒரு முட்டையை உடச்சிருவா வீட்டில். டெய்லி இதுதான் நடக்கும். இந்த லிக்விட் பார்த்தீங்களா, இந்த லிக்விட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான், டிஷ் வாஷிங் லிக்விடு. அதுக்கு வந்து ஒரு சோப் வந்து ஒரு ten five rupee worth soap வந்து ஃப்ரீ. சரி பார்த்தவ புதுசாக இருந்துச்சு, சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு வாங்கினேன். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்துட்டு நான் அதோட ரிவ்யூ சொல்கிறேன். பூண்டு அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன். ஏன்னா மார்க்கெட்டில் போகிற வழி இல்லை. ஹஸ்பண்ட் வந்து கம்பெனிக்கு போனால சண்டேயுமே அவங்களுக்கு லோடிங் வச்சுட்டாங்க. ஸோ கிச்சன் இப்படி தான் க்ளீனாக இருந்துச்சு. நேற்றெல்லாம் பாத்திரம் கழுவவே இல்லை. ஸோ கொஞ்சம் டயர்டாக இருந்தனால நான் கழுவலை. அதனால் ஃபஸ்ட்டு வேலை எனக்கு அது கழுவுறது. ஏன்னா கிச்சன் வந்து எனக்கு பார்க்குற அவசியமே இல்லை, ஏன்னா ஃபுல் க்ளீனாக இருந்துச்சு. ஸோ வெசல் வாஷிங் தான் பெரிய வேலை. அதை முடிச்சுட்டு அடுத்தது ஃபர்தராக பார்த்துக்கலான்னு நினச்சிட்டேன். எப்போவுமே மார்க்கெட் போனால் தான் கொஞ்சம் பல்காக வாங்குவேன். இப்போ தான் மார்க்கெட் போகிறதுக்கு ஹஸ்பண்ட் வந்து கம்பெனிக்கு போயிட்டாங்களா, அதனால் நியர்பை லோக்கல்லையே எது எது தேவையோ அது மட்டும் வாங்கிட்டேன். இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்க தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்க ஹெல்ப் பண்ணதே. முட்டை அடுக்கி வச்சு ஃபஸ்ட்டு வேலை எப்போவுமே சொன்ன மாதிரி தான். சைட் பை சைடு நான் க்ளோத் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன் மிஷினில். அதையும் நான் காய போட்டேன். ஏன்னா நம்ம இப்போ குக் பண்ணுறதுக்குள்ளே ஒவ்வொரு ஷிஃப்ட்டாக காஞ்சிரும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர்லேயே நல்லா பிஸ்கட் மாதிரி காயுது. த்ரீ டு ஃபோர் ஷிஃப்ட்டுக்கிட்டே எனக்கு வந்துச்சு அன்றைக்கி மட்டும். ஏன்னா ஹஸ்பண்டு பேண்ட்டெல்லாம் ஜீன்ஸ் எல்லாம் தனியாக போடுவேன், ஷர்ட்டு தனியாக போடுவேன். ஏன்னா காலர் கிட்டெல்லாம் அழுக்கு இருக்கும் பார்த்தீங்களா. அப்புறம் வந்து பாப்பாது தனியாக போடுவேன், என்னோடது தனியாக போடுவேன். இந்த மாதிரி ஷிஃப்ட்டுங்க தனியாக நான் பிரித்து போட்டுருவேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வந்தாங்க. வந்துட்டு எனக்கு மீன் வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் chicken over head last week chicken வாங்கியே முடிய ஒரு மாதிரி ஆயிடுச்சு உடம்பே. அதனால் சரி இது வந்து ஃபிஷ் எடுத்துக்கலான்னு சொல்லி ஃபிஷ் எடுத்தாச்சு. இதுதான் பாறை மீன். இது வந்து குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்காது, ஒன்லி ஃபார் ஃப்ரையிங் பர்பஸ் மட்டும்தான். ஆனால் இது வந்து லைட்டாக ரொம்ப மைல்டான ஒரு சேறு ஸ்மெல் அடிக்கும், ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நல்லா கல்லுப்பு போட்டு, தூள் உப்பு கிடையாது, நல்லா கல்லுப்பு ராக் சால்ட்டு போட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். அண்ட் தேய்ச்சி கழுவும்போது ரொம்ப பார்த்து, இதுக்கு வந்து அவ்வளோ பெரிய பெரிய ஷார்ப்பான முள்ளுங்க. ஸோ அதனால் நீங்கள் தேய்ச்சி கழுவும்போது ரொம்ப சேஃப்டியாக கழுவிக்கணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்த ஃபிஷ்ஷை வந்து சிம்பிளில் தான் இன்றைக்கெல்லாம் லன்ச்சு, ரொம்ப ஹெவி லன்ச் கிடையாது, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ப்ளஸ் இந்த மீன் வந்து குழம்புக்கு நல்லாவே இருக்காது. அதனால் ஃப்ரை பண்ணிக்கலான்னு சொல்லி மசாலா தேய்ச்சி ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் தேய்ச்சி வச்சுட்டேன். சைடில் நான் ஒரு ரசம் செஞ்சேன். அந்த ரசத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அது நீங்கள் வீடியோவிலே பார்த்தா உங்களுக்கே புரியும். மீன் இப்போ நல்லா மசாலா தேய்ச்சி இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டோன்னா தேவைக்கேற்றாப்புல பொரிச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கவர் ஆகிக்கும், ரொம்பலாம் ஸ்பேஸ் தேவைப்படாது. ஸோ நீட்டாக ஒரு பாத்திரத்தில் நான் மசாலா தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம நீடுக்கு தகுந்தாப்புல நம்ம பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் காட்டுறேன். ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக தான் இருக்கும், சர்ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது. நான் வந்து யாருக்கும் தெரியாமல் வளர்த்திக்கிட்டு இருக்கேன் ஒரு செடியை. சரி இன்றைக்கி அந்த செடி நம்ம குக்கிங் பர்பஸ்க்கு தேவைப்படுமேன்னு சொல்லி பார்த்தேன். இந்த செடி தாங்க. என்ன செடின்னு உங்களுக்கு தெரிய தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்கிறேன் என்ன செடின்னு. இது வந்து தூதுவளை கீரை, ரொம்ப மெடிசனல் பர்பஸ். தென் வந்து இந்த மாதிரி சளியெல்லாம் இருந்தால் பசங்களுக்கு கொடுக்கலாம். வெறும் ஒரு நாலே நாலு இலை இருந்தாவே போதும், அவ்வளோ மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். இது வந்து எங்கள் வீட்டுக்கு ஏரியா கார் பார்க்கிங் கிட்ட முளைச்சி கிடக்குது எம்டி கிரவுண்டில். நான் வந்து யாருக்கும் தெரியாமல் வளர்த்திக்கிட்டு இருக்கேன். அப்படியுமே ஒன்று ரெண்டு பேர் பார்ப்பாங்க. பார்த்தாலுமே என்னன்னு கேட்டால் கூட இது என்னோட செடி, யாரும் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். ஸோ என் வீட்லேயுமே மூணு செடிக்கிட்ட வளர்த்துறேன் தூதுவளை. பாப்பாக்காண்டி தான் மெயினாக வளர்த்துனதே. பட் அது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, இப்போ தான் மொ சின்ன சின்னதாக தான் வந்துட்டுருக்கு. ஆனாலும் நான் இப்போ வந்து பெருசாகவே கார் பார்க்கிங் கிட்ட வளர்த்திக்கிட்டு இருக்கேன். இந்த கீரையோட நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்கும், ரொம்ப முள்ளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், கொஞ்சம் சேஃப்டியாக வேறு எடுத்துக்கணும். ஸோ அதனால ஒரு எனக்கு வந்து ஒரு க கை ஒரு கைப்பிடி அளவுக்கே வந்துருச்சு இலை. அதுவே ரொம்ப தாராளம் தான். அதுவே மூணு நாள் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், மூணு வாட்டி ரசம் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கே அது கரெக்டாக யூஸ் ஆகிக்கும். எப்போவுமே ஒரு தூதுவளை செடி வீட்டில் இருக்கணும். ஏன்னா கோல்டெல்லாம் அடிக்கடி வரும், சின்ன பசங்கள்லாம் இருக்கிற வீட்டில் கோல்டு அடிக்கடி வரும். அதனால் ரசம் அவங்களுக்கு வச்சு நல்லா சாத்து கூட பிணைஞ்சு சாப் கொடுத்தா அவ்வளோ நல்லது, சளி இறங்கிரும். இது இப்போ அந்த ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கொஞ்சம் பெப்பர் சேர்த்து அது கூட நம்ம பறித்து வச்ச தூதுவளை கீரையும் சேர்த்து ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அது பா பசங்களுக்குன்னா பச்சை மிளகா சேர்க்காதீங்க, கொஞ்சம் கருவேப்பிலை இத்தனையும் சேர்த்து நல்லா அரைச்செடுத்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்து ஒரு பல் பூண்டு, ஒரு பெரிய குடம் பூண்டு நல்லா தட்டி ஒன்றுக்கு ரெண்டாக தோலோடு தட்டி சேர்த்துருங்க. சேர்த்தது வந்து த கடுகு, எண்ணெய் அப்புறம் காஞ்ச மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டி நல்லா நுர கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது, கொதிச்சா டேஸ்ட்டே போயிடும். நல்லா நுர கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. சூப்பரான தூதுவ தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அண்ட் சைட் பை சைடாக நான் மீனும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீன் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பட்டு பன்னெண்டு மணிக்கு போனால் இதுதான் கிடச்சிச்சு, சரின்னு வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு வழியாக லஞ்ச் வேலை முடிஞ்சாச்சுங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். தியாக்கு வந்து ஃபஸ்ட்டே சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சாச்சு. நானும் போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட உட்காந்துட்டேன். லஞ்ச் என்னமோ சிம்பிள் தாங்க, ரசம் சாதம் அப்புறம் மீனும். ஆனால் அதோட டேஸ்ட்டுங்கிறது இட்ஸ் ஹெவன்னே சொல்லலாம். மறக்காமல் உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் டூப்பரான vlogல பார்க்கலாம். பாய்.